பிஇ பிடெக் உள்ளிட்ட பொறியியல் படிப்புகளுக்கான கலந்தாய்வு தொடங்கியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம். பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான சிறப்பு பிரிவு கலந்தாய்வு தற்போது தொடங்கியிருக்கிறது. தமிழகத்தில் பொறியியல் சேர்க்கைக்கான சிறப்பு பிரிவு கலந்தாய்வில் மொத்தம் நானூத்தி பதினேழு கல்லூரிகள் பங்கேற்கின்றன. தமிழகத்தில் நானூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் இருக்கின்றன. இதில் அண்ணா பல்கலைக்கழக துறை கல்லூரிகள், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பொறியியல் கல்லூரிகள், தனியார் சுயநிதி கல்லூரிகள் என அனைத்து வகை பொறியியல் கல்லூரிகளும் அடங்கும். இந்த கல்லூரிகளில் பிஇ பிடெக் படிப்பில் ஏறத்தாழ இரண்டு லட்சம் இடங்கள் பொது கலந்தாய்வு முறையில் நிரப்பப்படும். இந்த கலந்தாய்வை தமிழ்நாடு அரசு சார்பில் தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது. இந்த சூழலில் வரும் கல்வியாண்டிற்கான பிஇ பிடெக் சேர்க்கைக்கான கலந்தாய்விற்கான இணைய வழி விண்ணப்ப பதிவு கடந்த மே ஏழாம் தேதி தொடங்கியது. இதனையடுத்து பொறியியல் படிப்புகளில் சேர ஆர்வமுள்ள மாணவர்கள் அந்த இணையதள முகவரியில் விண்ணப்பித்து வந்தனர். இந்த நிலையில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான சிறப்பு பிரிவு கலந்தாய்வு இணைய வழியில் தற்போது தொடங்கியிருக்கிறது. இதன்படி பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த ஆண்டு ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கான அரசு ஒதுக்கீடு ஏழு புள்ளி ஐந்து கீழ் ஐம்பத்தி ஓராயிரத்தி நான்கு பேர் பொறியியல் கலந்தாய்விற்காக விண்ணப்பித்திருக்கிறார்கள். இதில் பள்ளிக்கல்வித்துறையால் வழங்கப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி இரண்டு மாணவர்களுக்கு தரவரிசை எண் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த எண்ணிக்கை சென்ற ஆண்டை விட பதினையாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது கூடுதலாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இட ஒதுக்கீட்டிற்கின் கீழ் உள்ள சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு இன்று மற்றும் நாளை நடைபெற இருக்கிறது. பொது பிரிவினருக்கான சிறப்பு இடஒதுக்கீடு கலந்தாய்வு ஜூலை ஒன்பதாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரையிலும், பொது கலந்தாய்வு பதினான்காம் தேதி முதல் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வரையிலும் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில்தான் பார்த்தோம் என்றால் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பொறியியல் சேர்க்கைக்கான சிறப்பு பிரிவு கலந்தாய்வு என்பது தற்போது தொடங்கியிருக்கிறது. இந்த கலந்தாய்வில் மொத்தமாக நானூத்தி பதினேழு கல்லூரிகள் பங்கேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.